Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த நபர் இப்போ சடனாக பேச மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலுமே அவங்களுக்கு உங்ககிட்ட பேசுகிறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறாங்க. அவங்க அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் உங்களால் அந்த நபர்கிட்ட பேசாமல் இருக்க முடியல. எப்படியாவது அவங்க எங்கிட்ட வந்து பேசணும்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. ஒரு மணி நேரத்திலேயே அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசிடுவாங்க. நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் அதிகமாக நேசித்த பர்சன், நீங்கள் அதிகமாக நம்பின பர்சன் வந்து இப்போ உங்கள் சிந்தனை இல்லாமல் இருக்காங்க. யாரோ மாதிரி உங்ககிட்ட ட்ரீட் பண்ணுறாங்க. சுத்தமாக காண்டாக்டே இல்லாமல் இருக்குது. அவங்க ஜாலியாக இருக்காங்க, உங்களால் வந்து நிம்மதியாக இருக்க முடியல. அவங்க திரும்ப என் வாழ்க்கையில் வேணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிரேக்கப் ஆகிடுச்சு, திரும்ப அந்த பர்சன் வரணும்னு நினைக்கிறப்ப இதை நீங்கள் செய்யுங்க. கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். நல்லா பேசிகிட்டு இருந்த நண்பர்கள் வந்து சடனாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக பயன்படுத்தினீங்கன்னா வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும், பழகி இருக்கணும். அந்த நபருக்கு நீங்கள் யாருன்னு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். அமாவாசை அல்லது பௌர்ணமி அன்னைக்கும் இந்த மெத்தடை செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களுடைய பூஜை ரூமில் இருந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம், அல்லது தனி ரூமில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை செய்யணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கைக்குள்ளாடி அடங்கணும். நீங்கள் எடுக்கிறப்ப கீழே சிந்திக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி கை அளவுக்கு வந்து கம்மியாக இருந்தாலுமே பரவாயில்லை, ஆனால் கைக்குள்ளாடி அடங்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க கல்லுப்பு. இடது கையில் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நபருடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் என்ன நேமில் அவங்கள அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. நண்பர்களுக்காக நீங்கள் செய்கிறப்ப வந்து ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய கல்லுப்பை வந்து உங்களுடைய இடது கையில் எடுத்துக்கோங்க. இடது கையில் எடுத்துட்டு இதுக்கு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக pachaikarpooram எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை வந்து பொடி பண்ணி தான் நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. இந்த மூணு பொருட்கள் தான் உங்கள் இடது கையில் இருக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் கையிலேருந்து சிந்தக்கூடாது. கைக்குள்ளாடி அடங்குற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு தான் நீங்கள் உட்காந்துக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கண்களை மூடிட்டு உங்களுடைய பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. அவங்க கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பார்க்கணும். அந்த நபர் வந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப நல்லா பேசியிருப்பாங்க. அந்த நபர் கூட இருக்கிறப்ப நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க, அவ்வளோ கேர் பண்ணியிருப்பாங்க, love கொடுத்துருப்பாங்க. அந்த நபர் எப்படி உங்ககிட்ட இருந்தாங்களோ அதே மாதிரி அந்த பர்சன் இப்போவும் உங்கள் கூட இருக்காங்க அப்படின்னு அந்த உணர்வு நிலைகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். அந்த சந்தோஷ உணர்வு நிலைகளை நீங்கள் வெளிப்படுத்துகிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பு வந்து அது எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். உங்களுடைய எனர்ஜி, அதாவது நீங்கள் எந்த உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துகிறீங்களோ அந்த உணர்வை வந்து அப்படியே அது வந்து உறிஞ்சு எடுத்துக்கும். அதனால் நீங்கள் கரெக்டாக அந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். இப்போது நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் ஹாப்பியாக நினச்சி பாருங்கள். நீங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமாக உங்கள் பர்சனை பற்றி நினைக்கிறப்போ அதில் எப்போது நீங்கள் பாசிட்டிவாக நினச்சி பார்த்துருக்கீங்களா? லாஸ்ட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி தான் நீங்கள் அதிகமாக யோசித்து யோசித்து நெகட்டிவாக ஆக்கிட்டே இருப்பீங்க. நல்ல நிகழ்வுகளை நினச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை விடையும் அதிகமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெயினை தான் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அப்போ உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப நெகட்டிவாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு தோல்வியாக தான் முடியும். அப்போ ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அது வந்து ஹாப்பியாக நடந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்களில் கரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஈஸியாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் கேட்கக்கூடிய மைண்ட் செட்டு, உங்களுடைய எனர்ஜி எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கணும். இதே உணர்வு நிலையோட நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிட்டு அந்த பர்சனுடைய பேரை வந்து மூணு வாட்டி நீங்கள் சொல்லுங்கள். கடகடான்னு சொல்லி முடிக்கக்கூடாது. நீங்கள் என்ன பெட் நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அதே உணர்வுகளோட அதே பாசத்தோடு தான் நீங்கள் அந்த பேரை வந்து மூணு வாட்டி சொல்லணும். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, கையில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் வச்சுக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பரில் வச்சுட்டு நீங்கள் அதை ஃபோல்டு பண்ணிவிட்டு உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சு நீங்கள் தூங்கணும். மறுநாள் காலையில் எந்திரிச்சதுமே என்ன பண்ணணும்னா, இந்த கல்லுப்பு அதில் வச்சுருக்கக்கூடிய அந்த பொருள் இது எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் கரைச்சி நீங்கள் விட்டுருங்க. ஓடுற தண்ணியில் தான் அது பாஞ்சு போகணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, பைப்பை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உங்களுடைய கையாலேயே அந்த பொருளை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் காமிச்சிட்டே இருங்க. அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் பட்டு கீழே அப்படியே வந்து பாஞ்சு ஓடி போயிடும். இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். தொடர்ந்து இந்த மெத்தடை வந்து நீங்கள் எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா பதினோரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இடையில கேப் எதுவுமே விடக்கூடாது. உங்களுடைய எண்ணங்களை கரெக்டாக கொடுத்து நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் இது உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுடைய நபரை நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு எந்த விதமான நெகட்டிவ் தாட்டும் நீங்கள் எடுத்துக்காமல் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பாசிட்டிவான எண்ணத்தை வந்து கரெக்டாக கொடுக்குறப்போ அது சீக்கிரமாக அந்த பர்சன்கிட்ட போய் சேரும். அவங்களே உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணி பேசிடுவாங்க. நீங்கள் இந்த மெத்தடை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா பேசுவாங்களா, பேச மாட்டாங்களா, எப்போ பேசுவாங்க, இந்த மாதிரி யோசிச்சுட்டே இருந்த நெகட்டிவ் எண்ணத்தோடையே நீங்கள் வந்து எகெயின் எகெயின் உங்கள் மைண்டில் போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது டிலே ஆகும். அப்படி இல்லைன்னா இந்த மெத்தட் உங்களுக்கு வேலை செய்யாமல் போயிடும். அதனால் நீங்கள் manifestation பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு மெத்தடை பண்ணதையும் நீங்கள் மறந்துடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த டைமுக்கு திரும்ப இந்த மெத்தடை செய்யுங்க. மெத்தடை பண்ணுறப்ப கரெக்டாக நீங்கள் அந்த ஃபோக்கஸை வச்சு பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு நாளில் வேலை செய்யும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.